காளி திரு சூழினி அம்மாடி கண்கண்ட தெய்வம் நீ ஆடி கைலாயவனமாலினி
அம்மா தாயே நீயே
அங்கமதில் வெந்நீர் அரவ பூண்டு
தாயே
நீ ஆங்கார காளியாய் மலையனூரில் அம்மாடி பெரியாய் உருவெடுத்த அடி பேரு பெற்ற தெய்வமே.
அம்மா தெய்வம் நீயே
எம்மா உன்னை வருந்தி அழைக்க வந்தேன்,
தாயே
அங்காளி உன்னை வாசலிலே பாட வந்தேன், அம்மா உன்னை கூப்பிட்டு அழைக்க வந்தேன், கோவிலிலே பாட வந்தேன்.
அம்மா தாயே
நீ ஆசை கொண்டா பூமுடி மேல் அங்காளி நீ ஆவேசமாயிடுங்க.
எழுதிரம்மா
அம்மா எங்க இருக்காங்க?
எங்க
உனக்கு சுத்தி சுடலையடி சூழ்ந்திருக்கும் தில்லையடி.
தாயே
அந்த சுடலை போய் கிளம்பணி சூழமுழல் வந்திடம்மா.
அம்மா
அந்த மயான புகை பறக்க நீ மாகாளி எழுந்திடம்மா.
தாயே
நான் கால வந்த மக்களுக்கு எம்மனை காலமெல்லாம் காவல் இருப்பார்.
காவலிப்பாயே
அங்காளி அங்காளி என்ற அழைக்க என்ற அழைக்க
என்று அழைக்க ஏ தாயே தாயே
ஆடி வர என்னம்மா அம்மா
அங்காளி அங்காளி என்று அழைக்க என்று அழைக்க
என்ற அழைக்க அம்பிகையே
ஆடி வர தாயாரே வேண்டும் அம்மா
மலையனூரா மலையனூரா என்ற அழைக்க என்ற அழைக்க
ஏ என்று அழைக்க ஏ தாயே தாயே
நீ மருளாடி எம்மா நீ வந்து
மா மலையனூரா மலையனூரா என்று அழைக்க ஏ என்று அழைக்க மா மருளாரி தாயாரே வந்தீரம்மா
மையவாளே எம்மாடி தங்கினது தாழனூரு,
தாயே
நீ தழைத்தெழுந்தாய் மலையனூரு, அம்மாடி குந்தினது கூவத்தூரு, என் அங்காளம்மாடி குடி புகுந்தாய் மலையனூர்.
அம்மா தாயே மலையனூரே
அம்மா அந்த தாழனூர் எல்லையிலே
தாயே
எனக்கு தண்ணி வந்தாய் அம்மாதான்.
அம்மா
அம்மா ஏரி பெரிய ஏரி, அம்மா உனக்கு இருகரைய பொன்னேரி, அந்த ஏரிக்கர ஓரத்திலே அம்மா நீ ஈசான்ய மூலையிலே ஏரிச்ச மரத்தடியில் அடி பெரியாய் உருவெடுத்தாய்.
தாயே அம்மா தாயே அம்மா அம்மா உருவெடுத்தா
அடி பேய்களுக்கு எம்மா பெரியவளே பெரியவளே அடி பெற்றவளே பெரியாயி
பெரியவரே பெரியவரே பேர்களுக்கு தாயே பெரியவரே பெரியவரே மா பெற்றவரே தாயே அம்மா அங்க அம்மா
பெரியவளே மையவளே அடி பேய்களுக்கு பெரியவளே கெட்டவளே வந்திடம்மா.
தாயே ஆ பேர்களுக்கு பெரியவரே பேர்களுக்கு பெரியவரே பெற்றவரே வந்தீரம்மா.
அடி ஆளாத அம்மா உன் பேய்களையோ பேய்களையோ அடி ஆட்டி வைக்க அங்காளம்மா வந்தவளே.
ஐயோ ஆ யாய தாயே அம்மா பெரிய அலையோ ஓ அலையோ ஆ யாட்டி வைக்க தாயே அம்மா வந்தவளே.
ஓட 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 தாயாரே அம்மா ஓடாத பேய்களையோ நீ ஓட்டி வைக்க வந்தவளே.
ஓடியா ஓ ஓடாத பேயலையோ ஓடாத பேயலையோ ஓட்டி வைக்க வந்தவளே
அம்மாடி ஆடாத பேய்களை ஆட்டி வைக்க வந்த காளி, ஓடாத பேய்களை அடி ஓட்டி வைக்க வந்த
தாயே அம்மா வந்தவாளியே.
பித்து வெறிபிடித்து பிரம்ம கபாலம் பட்டி அந்த மலையனூர்ல எங்க இருக்காங்க?
எங்க ஓடா சூடாலே இலே ஓ தாயே தாயே
பேயாடு அம்மா சூடலையிலே அலையிலே தாயாகி நின்றவளே
தாயே சூடாலே இலே சூடாலே இலே தாயே அம்மா நீ வந்தவளே.
அம்மா சுத்தி சூடாய் அடி சுந்திருக்கும் தில்லை அடி
ஓடா ஓ சுத்தி சுடலையடி சுத்தி சுடலையடி சுத்தி தில்லையடி
பக்கா சுடலை அடி பதிவீரந்த தில்லை அடி
பக்க சுடலையடி பக்க சுடலையடி பதினிரண்டு தில்லையடி.
சுத்தி சுடல சூத்து வர தில்ல பக்க சுடல பதிவிருந்த தில்ல ஆனா பிணவெறியோ சுடல
ஆஹா ஓடா சூடாலே ஐயே ஓ தாயே தாயே
பெரியாயி அம்மா உருவே
பேதரியா தாயே சூடலே ஐயே சூடலே ஐயே ஆ பெரியாயே தாயே ஒரு வீடுத்தா
மையவளே பிணவெறியோ அங்காளி சுடலையிலே சுடலையிலே பெரியாயி அம்மா உருவே எடுத்தாய்
சூடலே ஐயே தாயே தாயே ஆ பேதரியா தாயே சூடலே ஐயே சூடலே ஐயே ஆ பெரியாயே தாயே ஒரு வீடுத்தா.
சுடலையிலே அயலாயே பிணமெறிய சுடலையிலே பெரியாயி உருவெடுத்து இந்த அம்மா என்ன சாப்பிடுறாங்க?
ஆமா ஆமா என்ன தாயே
அவ பச்சை பீனத்தை எல்லாம் இந்த பாலொழுக தின்னவாள.
பச்சை பீடத்தை எல்லாம் பச்சை பீடத்தை எல்லாம் பாலோடி கட்டிக்கிறாளா.
பச்சை பீனத்தை எல்லாம்
பச்சை பீடத்தை எல்லாம் பச்சை பீடத்தை எல்லாம் பாலோடி கட்டிக்கிறாளா.
அவ சுட்ட பீனத்தை எல்லாம் சூடார தின்னவாளா.
சுட்ட பீடத்தை எல்லாம் சுட்ட பீடத்தை எல்லாம் சூடால திங்குறாளா.
அவ சுட்ட பீனத்தை எல்லாம் சூடார தின்னவாளா.
சுட்ட பீடத்தை எல்லாம் சுட்ட பீடத்தை எல்லாம் சூடால திங்குறாளா.
பச்சை பிளத்தை பாலோட சாப்பிடுவாங்க.
ஆமா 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 சூடால திம்பாங்க.
சுட்ட பிளத்தை சூடார சாப்பிடுவாங்க.
ஆமா ஆமா.
அது மட்டுமா?
ஏய் ஓடா ஏழு எடுத்து ஏழு எடுத்து
அடி முட்டி நல்ல காளி ஏழு பேடு எடுத்து முட்டை இவ தின்னாவாளா.
ஆ முட்டில தாயே ஏழு எடுத்து ஏழு எடுத்து ஏழு எடுத்து முட்டையால தாயே அம்மா திங்கூராளா.
அம்மா அவ கணக்காலு அம்மா ஏழு பேடுத்து எலும்பேரோட கரும்பாக காளி இவ
ஏழு கருப்பாக தாயே எலும்பு எடுத்து எலும்பு எடுத்து கருப்பு போல தாயே அம்மா திண்டு வாழா.
எலும்பெடுத்து ஐயாவானே முட்டை எலும்பெடுத்து முட்டையாய் உண்டவள்.
ஆமாமா
அந்த கணிக்க எலும்பிருக்க வாழைப்பழம் அதை எடுத்து கரும்பு மாதிரி சாப்பிடுவாங்க.
ஆமா மாமா ஓடு. ஆமா மாமா அங்காள பரமேஸ்வரி.
யாரு இந்த அங்காளி? அதோடு மட்டுமா அடி பிணம் தின்னையம்மா பெரிய ஐயா பெரிய ஐயா அடி பேரு கொண்ட பேரு கொண்ட தெய்வம் அடியா
ஏய் ஓடா ஏ பெரிய ஐயா, ஏ தாயே தாயே, ஆ பிள்ளை தாயே பெரிய ஐயா பெரிய ஐயா, ஆ பெரிய தாயே மலையா ஐயா.
பெரிய ஐயா ஐயாவாணியே. பிணம் தின்னும் பெரியவங்க இருக்காங்களே, இந்த அம்மா முகத்தை பார்த்தா எப்படி இருக்கு?
ஆமாமா. ஆஹா, எப்படி
அம்மா உனக்கு ரத்தம் போல வழங்க,
தாயே?
அங்காளி உனக்கு ரத்தமா பூசொரிய உதிர மது பல.
அம்மா.